என்ன இது? எங்கு தேடியும் நீர் கிடைக்கவில்லையோ? என்னுடைய தமிழோ நீர் வேட்கை அதிகரித்து ஆழ மரத்தடி அமர்ந்து கொண்டிருக்கிறார். எங்கு சென்றாலும் நீர் இல்லையே.
சந்தேகம் இந்த வட்டப்பாருக்கே நாம தீட்டாமல் வைத்துக் கொண்டிருக்கின்றன.
தலைவா, இப்பொழுது செய்து முடிக்கிறேன். செய்கிறேன்.
சந்தேகம். நேற்று தினம் பணம் கொடுத்தேனே, அதை நாமத்தை போட்டாயா? ஒரு வேலை
அதே போட்டாயே என்று கேட்கின்றாயா?
எனக்கு சந்தேகமாகத்தான் இருக்கிறது.
அதுதான் அதனால எனக்கு சந்தேகம் பேர் வைக்கிறேன்.
எனக்கு சந்தேகம் வந்துவிட்டது.
சந்தேகமே தேவையில்லை.
ஏனென்றால் இந்த வட்டப்பாருக்கு ஏடி நாம தீட்ட வேண்டும், அதுக்குள்ள பணத்தை கொடுத்தேன். தீட்டாமல் வேற எங்கேயாவது
நீ தீட்டி விட்டேன் என்று நினைக்கின்றாயா?
மது மாது பொன் பொருள் மீது நாட்டம் இல்லாதவன் தான் புண்ணியத்தை சேர்க்க முடியும்.
ஓ ஆஹா ஆமா,
சாப்பிடுற நேரமோ சாப்பிடறது இல்லை.
இது என்ன இப்படிதான் இருக்கிறது?
என்ன ஒரு நாள் உன்னுடன் வந்தேனே.
எனக்கு மட்டும் தான் நீ போய்க்கிறிய.
நல்லவரோடு சேர்க்க வேண்டும். நல்ல பழக்கங்களை நம் வழக்கத்திற்கு கொண்டு வர வேண்டும். கெட்டவரோடு சேர்ந்தால் கெட்ட புத்தி தான் வரும்.
ஆமா, போக மாட்டேன்.
ஆகையினால் அவரோடு சேர வேண்டாம். திரும்பி கூட பார்க்காதே.
வாரத்தில் ஒரு நாள் மட்டும் வருகிறேன்.
நாராயணா,
எதுக்கு?
ஒரு நல்ல வார்த்தை கேட்க, நீ எனக்கு சொல்ல, அப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகளை கேட்க வேண்டும்.
ஆ
நல்ல வார்த்தையை நீ சொல்ல வேண்டும். நாங்கள் இறைவனை காண வேண்டும்.
எங்க பேசி கேக்குற?
கேட்கறதே கிடையாது.
புளிய மரமே கட்டி
அதுதான் புளிப்பு அதிகமானது.
உணவு கொண்டு வருவார்.
அதனால்தான் போற போட்டுக்குது வாய்.
நல்ல உணவு கிடைக்குவாங்க போய் என்றால் போவது கிடையாது. நான் இங்கேயே சுற்றி கொண்டிருப்பேன் என்று
புடிவாதம்.
அங்கே சுற்றி வருகிறார்.
நானும் உங்கள் என்று சென்று விடுகிறேன்.
ஆகையினால் என் இருள் காமம் போக ரகுராம உன்னிடம் துதிக்கே
ராமா
சாயிருள் கர்ப்பம் போக எல்லை பாவமே இங்கே போக ஓசை ராமா உன்னை நான்
ரகுராமா ராமா.
ரகுராமா, பூமி பாரம் தீர்க்க மாபெரும் அதர்மவாதிகள் எல்லாம் மன வேட்டைக்கு சென்று ஒழித்தாய். பதினான்கு ஆண்டு காலம் வனவாசத்தை அனுபவித்தாய். மனிதனாக பிறந்து விட்டால் மட்டும் போதாது, ஏகபத்தினி விரதனாக வாழ்ந்திருக்க வேண்டும் என்று பாமர மக்களுக்கு எடுத்து காட்டுவதற்காக அவதார புருஷனாக புவிதனில் பிறந்து மனிதனாக பிறந்து அரக்கனை வதைத்து தர்மத்தில் நிலைநாட்டினாய். ராமா ராமா வர வேண்டும். ராமா லட்சுமண வர சொல்ல
ஏங்க
எங்கு பார்த்தாலும் நீர் தெரியவில்லை. அது தெரியும் வட்ட பாறை மீது ஏறி பார்ப்போம், எங்காவது ஜலம் தெரிகிறதா என்று. என்னப்பா, இந்த பாறை மீது நான் ஏறி பார்த்தால் உனக்கு என்ன வந்தது?
எவ்வளவு ஒரு ஆணவம், என்ன ஒரு அகந்தை! இந்த வட்ட பாறை கேள்வி பேசுகின்றாய். அந்த பாறை என்னடா, என் ராமன் அங்குதான் குடிகொண்டிருக்கின்றார்.
உன் ராமன் அங்கு குடிக்கொண்டிருக்கிறாரா? என்னுடைய ராமனுக்கு நான் ஜலம் கொண்டு போக வேண்டும். எங்கு பார்த்தாலும் நீர் தெரியவில்லை. ஆகையால் இந்த பாறை மீது ஏறி பார்த்தேன், தெரிகிறதா?
எவ்வளவு ஒரு ஆணவம் இருந்தால் மீண்டும் பாருன்னு சொல்வாய். எப்படி? நான் ஆயிரம் வேடுவர்க்கெல்லாம் தலைவன், நான் தான் சவுந்தன். காணத்தில் வட்டப்பாறைக்கெல்லாம் ஏறி நாம தீட்டி ராமா ராமா என்று ராம பஜனை பாடிக்கொண்டிருக்கின்றேன். என் ராமன் நாமத்தை தீட்டி இந்த பார்வையில் ஏன் என்று மட்டுமில்லாமல் பாரில் கேவலம் பேசுகின்றாய். கிடையாது.
அடே அற்பனே, ராமா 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 என்று கூறுகின்றாயே, நான் யார் என்று தெரிகிறதா உனக்கு?
யார்
அந்த ராமனுடைய தம்பி லட்சுமணன் தான்.
கேட்டுக்கிறா? சந்தேகம்.
தலைவா,
கர்ம வினை தீர்க்க வந்த புண்ணியவான் ராமன் எங்கே?
ஆஹா,
இவனை பார்த்தா எப்படி தெரியும்?
ஐயோ, அவருடைய நீ
சொல்றான். சகோ
சகோதரன்.
சகோதரர் உடம்பருப்பு.
ஆமா, உடன்பிறப்பு.
ஐயோ,
எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. இவன் திருத்திருவாங்க பஜனை பாடல் பாடுவான் போல் தெரிகிறது.
எனக்கும் அப்படித்தான் தோன்றுகிறது.
பஜனை பாடல் பாடக்கூடிய இங்கு வந்து ஏமாற்றுகின்றார்.
என்னுடைய தமிழ் பெயரை ராமா ராமா என்று பாடிக்கொண்டுதான் இருக்கிறேன்.
நீ சொன்ன பிரகாரமே இவரை பார்த்தால் பசு நெய் பாடுகிறது.
டேய், பசுனை இல்லப்பா, எருமாட்டு யாராவா பஜனை.
என்னது?
பஜனை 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 பாடம் போடுகிறது.
ஏய், எப்படியா?
தெரு தெருவா
ஆ
அவருடைய தம்பி நானு
வந்து தவர் அந்த ராமநாமத்தை வணங்கிவிட்டு போய்விடு.
ஓடிவா.
போனால் போகட்டும் விட்டு விடுகிறேன் நான்.
அடே அற்பனே, என்னுடைய அண்ணனுக்கு நான் ஜலம் கொண்டு போக வேண்டும். ஆகையால் எங்கு நீர் தெரிகிறது ஏறி பார்த்தேன், என்னை போக சொல்கின்றாய் மடையனே.
சரி, வீடாக இருந்தால் என் வில்லுக்கு பதில் சொல். இல்லடா யுத்தத்திற்கு,
இல்லட்டா யுத்தத்திற்கே,
இல்லடா யுத்தத்திற்கு,
இல்லட்டா யுத்தத்திற்கே,
ஈட்டிய வில்லினால் உந்தனை கொல்வேன் இல்லடா யுத்தத்திற்கு,
இல்லட்டா யுத்தத்திற்கே.
ஈட்டிய அம்பினால் உந்தனை கொல்வேன் இல்லடா யுத்தத்திற்கு.
வாடா.
வாட்டியால் வாட்டி வதைப்பேனே, வாட்டியால் வாட்டி வதைப்பேனே, உந்தனை இன்றே நான் இன்று கொண்டு இல்லடா.
அடே அற்ப பதலை வேடுவனே, அடடா உனக்கு அடுக்காத விதம் நடடா.
அடடா உனக்கு
அடடா உனக்கு அடுக்காத விதம் நடடா. விடடா உந்தன் விபரீதம் அதை விடடா விபரீதம் அதை அடடா உனக்கு அடுக்காத விதம் நடடா. அடே வேடுவ பயிரே, நீ கொண்ட கர்வம் அதை விடு. உன்னை போன்ற வேடுவனிடத்திலே உன்னுடைய தமனை செய்து
ஆ ஐயோ, டேய் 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 டேய். என்னடாச்சு? என்னாச்சு?
பாப்பா கலங்கிட்டாப்பா.
உங்க பாப்பா ஏன் கலங்கணா? ஆ, எத்தனை மாசம்?
பாப்பா எங்க பாப்பா கலங்கிட்டா எத்தனை மாசம் பாய் போய்
ஆ,
கண்ணு போடுதுப்பா.
எத்தனை லிட்டர் இருக்கும்?
ஐயோ நான் கண்ணு போயிட்டுடான்னு சொல்றேன். எத்தனை லிட்டர் பால் கறக்குறேன் பாருங்க.
ஆ, என்ன ஆச்சு?
கண்ணில் இருக்கிற பாப்பா கலங்கி இந்த இவர் அடிக்கிறதுக்கு எடுத்து இப்படி விசில் நம்பா இப்படி விசில்ல சாப்பிட்டான்.
அடடே டேய், ஆ ஆ, அடடா, இப்ப என்ன பண்ணோம்?
நக்கடி புத்துருக்கு போவோம்.
டேய், எங்க?
நக்கடி
ராமா ராமா ரகுராமா
அடா பாவி, நகரி புத்தூர் அங்க போய்.
பேண்டேஜ் போட்டாரு.
டேய், நகரி புத்தூர் இல்லப்பா, வேலூர்.
சோறு புத்துரு போனா கட்டுதான் போடுவாங்க.
ஆ, நகரி புத்தூரா கால் கட்டு போடுவாங்க, கை கட்டு போடுவாங்க, எலும்புக்கு தான் அது.
ஒரு வேலை மா
ஒரு வேளை மாட்டு ஹாஸ்பிட்டல் போலாமா?
கள்ளிப்பால் விடுறான். எருக்கு பால் சேர்த்துட்டாலும்
இப்ப என்ன பண்ண வைத்தியம்?
அது அது எனக்கு தெரியும்.
ஆ
கண்வழி வந்த பேருக்கு கருத்துடன் மருந்தை கேளாய்.
ஆ அடடே,
என்னையும் எருக்கும் பாலும் கலந்துமே கண்ணில் விட்டால் உள்ள கண்ணு நொல்லக்கனாகி ஒரு விரலான உள்ளவாஞ்சி வள்ளியும் முட்டையிட்டு பரகதை அடைவார்னு வாக்கடையில சொல்றான் போய்.
ஆ ஆ, டேய், எங்க வாக்கலையா? வாக்கில்லையா? முக்கூர்லையா?
குண்டலூர்
ஏய்,
தில்லூரா திண்டலூர்.
பாக்கிறதுல.
ஏய், என் வீரமெல்லாம் சோரம் போய்விட்டது. ஏய், என்னிடமிருந்து
என் மான்
ஆ ஆ,
கை காசுலுக்கு மூச்சை புடிப்பு, வாயு, பித்தம், சிலேத்மம், விரைவீக்கம், புட்டவீக்கம், மூலம், பௌத்திரம், தூக்கத்தில் விந்து வெளிப்படுதல்
சைலண்ட். டேய், எங்க எங்க
இவைகளுக்கு சிறந்த நிவாரணம் வாழமர கொடி எண்ணெய் வாங்கி துண்ணுங்கள்.
வா என்னடா?
ஏய், தென்னை மர கொடி எண்ணெய் கிடையாது.
வாழை மரம் கிடையாதா?
ஏய், தென்னை மாதிரி குடிங்கடா.
நல்லா பேசுறாப்பா. போடா இல்லை காட்டினால்
அடே வேடுவா,
காட்டினால் இங்கே வாட்டி வாழைப்பேனே.
ஆகட்டுமா? ஜலம் கொண்டு வாடா தம்பி, தாகம்டாய் அதிகரித்து என்று சொன்னார். என்னடா இது, தம்பியை காணவில்லை. அது லக்ஷ்மணன் மூலம். ஆமா.